ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2161வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய பாசுரம் ஆறாவது பாசுரம் ஆகும். மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல் என்று சென்ற பாசுரத்திலே திருமங்கையாழ்வார் சொன்னார். அதன்படியே தன்னை வேதங்களாலே கண்டு போவதன்றி கண்ணாலே கண்டு அனுபவிக்கலாம்படி இறைவன் வந்து தோன்றி எல்லார் தலையிலும் திருவடியை வைத்து எல்லாமே தன் உடைமை என்பதை உணர்த்தியதையும் அக்காலத்து சிறப்பையும் அக்காலத்திற்கு பிற்படுகையாலே அனுபவிக்க பெற்றிலோமே, நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கவில்லையே என்று வருந்தினார் ஆழ்வார். அது கண்ட எம்பெருமான் விபவ அவதாரங்களுக்கு பிற்பட்டவரை அனுபவிக்க செய்வதற்காக அல்லவோ நாம் அந்த சிறப்போடு, அந்த திருவிக்கிரமனாக உலகளந்த சிறப்போடு திருக்கோவலூரிலே வந்து நிற்கிறோமே, அங்கு வந்து நீர் அனுபவியும் என்று எம்பெருமான் உகந்தருளின நிலத்தை காட்டி கொடுக்க, நெஞ்சே நமக்கு வாய்த்ததை அனுபவிக்க வாராய் என்கிறார் இந்த பாசுரத்திலே. திருமந்திரத்தின் பொருள் நீர்மையாகும். வாமனனாகவும் திருவிக்கிரமனாகவும் தோன்றி வேண்டியவர் வேண்டாதவர் எல்லார் தலையிலும் திருவடியை வைத்து அந்த எளிமையினை வெளிப்படுத்தினான் எம்பெருமான். அந்த எளிமைக்கு எல்லை உகந்தருளின கோயில்களாகையாலே அவற்றை அனுபவிக்கத் தொடங்குகிறார். திருமந்திரத்தை முதலில் பெற்று அதன் பொருளை அனுபவிக்கும் இடத்திலே சூழ்புனல் குடந்தையே தொழுது என்று முதல் பெரிய திருமொழியின் முதல் திருமொழியிலேயே இரண்டாவது பாசுரத்திலே குறிப்பிடுவார். வாடினேன் வாடி என்பது முதல் பாசுரம், பெரிய திருமொழியின் முதல் பாசுரம். அடுத்த இரண்டாவது பாசுரத்திலே சூழ் புனல் குடந்தையே தொழுது என்று திருமந்திரத்தின் பொருளுக்கு எல்லை நிலமான திருக்குடந்தையை, அந்த திவ்ய தேசத்தை அல்லவோ அனுபவித்தார். அப்படியானால் புலம் பறந்து பொன் விளைக்கும் பொய்யை, புலன் பறந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே என்ற பாட்டின் கடைசி அடியே போதாதோ, பின் முதல் மூன்று அடிகள் சொல்ல வேண்டியது ஏன் என்கிறார். என்றால் உகந்தருளின கோயில்களின் வரலாற்றை சொல்லுகிறார். அப்படியல்லாமல் திருமந்திரத்தின் உயிரான நாராயண சப்தத்திற்கு மேன்மையும் நீர்மையும் பொருளாகையாலே முதல் மூன்று அடிகளாலே மேன்மையைச் சொல்லி கடைசி அடியாலே நீர்மையைச் சொல்கிறார் என்றும் கொள்ளலாம்.
இனி பாசுரத்தை பார்ப்போம். அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன், அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிறைப்புள் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன். அஞ்சிறைப்புள் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன். தான் உகந்த ஊரெல்லாம் தந்தாள் பாடி, தான் உகந்த ஊரெல்லாம் தந்தாள் பாடி நிலம் பறந்து வரும் கலூழி பெண்ணை ஈர்த்த, நிலம் பறந்து வரும் கலுழி பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தம் உந்த உந்தி புலம் பறந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும்போது நெஞ்சே. பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே, போலாம் வா என்கிறார். அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிறைப்புள் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன் தான் உகந்த ஊரெல்லாம் தனதாள் பாடி நிலம் பறந்து வரும் கழுலி பெண்ணை ஈர்த்த நெடுவேகள் படுமுத்தம் உந்த உந்தி புலம் பறந்து பொன்வேய்க்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரத்திற்கான பதபதார்த்தம் முதலில் பார்க்கலாம். அலம் புரிந்த இறப்பவர்கள் போதும் போதும் என்றும்படியாக கொடுக்கக்கூடிய அலம் புரிந்த நெடுந்தடக்கை நீண்டு பறந்து உள்ள கைகளை உடையவனாய். கம்பன் சொல்லுவான், தருகை நீண்ட தயரதன் தான் தரும் என்று ராமாயணத்தினே வணக்க பாடலிலே சொல்லுவான். தரு கை நீண்ட நீண்ட ராமபிரானுக்கு கைகள் முழங்கை வரைக்கும் இருக்குமாம், அதை குறிப்பிடுவார். அதுபோல நீண்டு பரந்துள்ள கைகளை உடையவனாய் அமரர் வேந்தன் நித்திய சூரிகளுக்கு தலைவனாய் அஞ்சிறைப்புள் அழகிய சிறகையுடைய கருடனுக்கு தனிப்பாகன் ஒப்பற்ற பாகனாய், கருடனுக்கு ஒப்பற்ற பாகனாய் அவுணர்க்கு என்றும் இராக்கதர்களுக்கு எக்காலத்திலும் சலம் புரிந்து, சலம் என்றால் தீங்கு என்று பொருள், தீங்கு இழைத்து அங்கு அருள் இல்லா அவர்களிடத்தில் கருணை காட்டாத சினத்தையே தன்மையாளன் இயல்பாக உடையவனாயிருக்கிற தான் இறைவன் உகந்த ஊரெல்லாம் புகுந்து அருளின இடங்களிலே எல்லாம் தன் தாழ் பாடி அவன் திருவடிகளை பாடி நிலம் பறந்து வரும் கரைக்கு மேலே வழிந்து வருவதால் கழுவுளிப் பெண்ணை கலங்கிய பெண்ணையாறானது ஈர்த்த தான் இழுத்து கொண்டு வருகின்ற நெடுவேய்கள் பெரிய மூங்கில்கள் முறிந்து விழுவதால் படுமுத்தம் வெளிப்படுகின்ற முத்துக்களை உந்த கழனிகளில் கொண்டு வந்து தள்ள உந்தி உழவர்களை களை என்று அவற்றை தள்ளுவதால் புலம் பறந்து அவை கழனிகள் எங்கும் பரவி கிடக்க பொன் விளைக்கும் பொய்கை வேலி பொன்னை உண்டு பண்ணக்கூடிய நீர்நிலைகளை சுற்றிலும் உடைய பூங்கோவலூர் அழகிய திருக்கோவலூரை நெஞ்சே உள்ளமே தொழுதும் போது நுகர்வோம் வா என்கிறார் இந்த பாசுரத்திலே. மனமே, யாசிப்பவர்கள் போதும் போதும் என்ற அளவுக்கு கொடுக்கும் நீண்ட திருக்கரங்களை உடையவன் எம்பெருமான். அவன் நித்தியசூரிகளுக்கு தலைவன், அழகிய சிறகுகளை உடைய கருடனுக்கு ஒப்பற்ற பாகன், நல்லோர்க்கு தீங்கிழைக்கும் அரக்கர்களை தீங்கிழைத்து அவர்களிடம் கருணை இல்லாமல் அவர்களை அழிப்பவன். இவன் எழுந்தருளியிருக்கும் திருத்தலங்களில் இவனுடைய திருவடியை பாடி பின்பு அழகிய திருக்கோவலூருக்கு சென்று தொழுவோம். இங்கு பூமியெங்கும் பறந்து பெருகி வருவதால் கலங்கியதான தென்பெண்ணையாறு பெரிய பெரிய மூங்கில்களை இழுத்துச் செல்லும். அந்த மூங்கில்கள் உதிர்க்கும் முத்துக்கள் வயல்களில் தள்ளி சேர்க்கப்பட இவற்றை களைகள் என்று உழுவோர் ஒதுக்கி தள்ளுவார்கள். மீண்டும் தள்ளப்பட்டு வயல்களில் பரவி இவ்வாறு பொன்னை விளைக்கின்ற குளங்களை நாற்புறமும் உடையதாய் அழகாக உள்ள திருக்கோவலூரை வணங்குவோம் நெஞ்சே வருவாயாக என்று நெஞ்சுக்கு அறிவுறுத்துகிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்திலே. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை விவரணத்தை பார்க்கலாம். அலம் புரிந்த நெடுந்தடக்கை, கொடுத்து கொடுத்து நீண்ட கை, புரிதல் கொடுத்தல், புரிந்த கொடுத்தல், கொடுத்து கொடுத்து நீண்ட கை. இறப்பவர் யாசகர்கள் போதும் போதும் என்னும்படியாக கொடுக்கும் நீண்ட கை. இவனிடம் வேண்டியதை பெற்ற பின்பு வேறொருவர் வாசலிலே சென்று யாசிக்க வேண்டாதபடி விருப்பம் நிறைவேறும்படி கொடுப்பல். இதனால் எம்பெருமானை பற்றி இருக்கிறவன் மற்றொருவனிடம் சென்று கேட்க வேண்டியவன் அல்லன் என்பது சொல்லப்படுகிறது. அல்லது அலம் புரிந்த, புரிதல் என்றால் மீளுதல் என்ற ஒரு பொருள் உண்டு. எம்பெருமான் கொடுக்க தொடங்கினால் பெறுபவன் போதும் என்ற பின்பே கொடுப்பதை நிறுத்துவானே ஒழிய அவன் கொடைக்கு ஓர் எல்லையே இல்லை. உலக்கிலே பதக்கை புகுத்த முடியாத போலே கொடை பெறுபவனுக்கு அதனை ஏற்க முடியாமையாலே எம்பெருமான் கொடுப்பதை நிறுத்துவான். உலக்கு என்பது கால்படி என்று சொல்வார்கள். பதக்கு என்பது பெரிய படி. ஒரு உதாரணமாக அது 1 கிலோ என்று எடுத்துக்கொள்ளலாம், இது 1 லிட்டர் எடுத்துக்கொள்ளலாம், இது 1/4 லிட்டர் என்று எடுத்துக்கொள்ளலாம். பெரிய அந்த அளவை பாத்திரத்தை சின்ன அளவை பாத்திரத்துக்குள்ளே நுழைக்க முடியுமா? முடியாது அல்லவா? அதை அந்த உதாரணத்தை சொல்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. உலக்கிலே பதக்கை புகுத்த முடியாமை போலே கொடை பெறுபவனுக்கு அதனை ஏற்க முடியாமையாலே எம்பெருமான் கொடுப்பதை நிறுத்துவான். அப்போதுதான் எம்பெருமான் நிறுத்துவானாம் கொடுப்பதை. பெறுபவர்களின் ஆசை அளவற்றதாயிருக்க இப்படி கூறியது ஏன் என்றால், இறைவனது வன்மையோடு இறைவனது வள்ளல் தன்மையோடு ஒப்பிட்டு பார்த்தால் இறப்பவன் கொள்ள நினைப்பது மிகவும் சிறிதாய் கடலுக்கும் ஒரு குளம்படிக்கும் உள்ள வேற்றுமை போலே இருக்கும். ஒரு குளம்படி, குதிரையின் ஒரு குழம்பு எவ்வளவு ஒரு குழியை நிலத்திலே ஏற்படுத்துமோ அது போன்றது இறப்பவனுடைய தேவை. ஆனால் கொடுப்பவன் கடல் போன்று கொடுக்கிறான் என்பதை சொல்கிறார். நெடுந்தடக்கை, கொடுப்பதையே வளர்வதற்கு பாய்ச்சப்படும் நீராக வளர்ந்த கை காக்கும் பண்பாலே காப்பவன் என்பதாகும். வன்மையினை, அதாவது வள்ளல் தன்மையினை அளவிட முடியாததாகையாலே நெடுந்தடக்கை என்றார் எனலாம். இறப்பவர்கள் இருக்கும் வரை செல்ல நீண்ட கை என்றும் பொருள் கூறலாம். தடக்கை பரந்த கை. அமரர் வேந்தன் எம்பெருமானின் இந்த வன்மையால் வாழ்பவர் சொல்லப்படுகின்றனர். அமரர் என்று இறத்தலாகிய தன்மை இல்லாதவர், இரவாதவர் என்று நித்திய சூரிகளை குறிப்பிடுகிறார். இவர்களுக்கு இறக்கும் வாய்ப்புண்டோ எனில், எம்பெருமானை அனுபவத்தில் ஒரு கணம் இடைவெளி ஏற்பட்டாலும் மூச்சு அடங்குவார்களாகையாலே இறத்தலுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமையாலே அமரர் அழியாதவர் என்கிறார். அனுபவம் அழிவற்றதாகையாலே அவர்களும் அழிவற்றவர்களானார்கள். வேந்தன் அவர்களை அடிமை கொள்ளத்தக்க தகுதி உடையவனாக முடிசூடியிருப்பவன் வேந்தன். அகம் சர்வம் கரிஷ்யாமி, ராமாயணம் அயோத்தியா காண்டத்திலே சொல்வது போல அகம் சர்வம் கரிஷ்யாமி, நான் எல்லா தொண்டுகளையும் செய்கிறேன் என்று இலக்குவன் ராமனிடம் சொல்கிறான் என்கிறபடியே அடிமை செய்ய முடிகவித்திருப்பார்கள். ஆக முடிகவித்தல் இருவருக்குமே உண்டு. அரசமர்ந்தான் அடிசூடும் அரசு என்று பெருமாள் திருமொழியிலே குலசேகராழ்வார் கூறுவார். அடிமை செய்வதையும் முடிசூடுதலுக்கு ஒப்பாக கருதினார். அரசமர்ந்தான் அடிசூடும் அரசு என்று. அஞ்சிறை புல் தனிப்பாகன், அழகிய சிறகையுடைய பறவையாகிய பெரிய திருவடிக்கு ஒப்பற்ற பாகன். நித்திய சூரிகளை அடிமை கொள்கைக்கு எடுத்துக்காட்டாக ஒருவரை பேசுகிறார். படையெடுத்தல், பொருள் தேடுதல் முதலிய செயல்கள் செய்யும் போதல்லவா வாகனத்தை எதிர்பார்க்க வேண்டும். வைகுந்தத்தில் அவற்றுக்கு தேவையில்லாததால் பெரிய திருவடியாகிய வாகனம் எம்பெருமானுக்கு தேவையா என்றால், தேவை வேலையில்லாத போதும் மன்னர்கள் அழகுக்காக வாகனம் முதலியவற்றை வைத்திருப்பர் அல்லவோ. ஓடும் புள்ளேரி, என்று சொன்னார் நம்மாழ்வார். கருடனும் எம்பெருமானின் திருமேனி தன் மீது படாதொழிந்தால் உயிர் தரிக்க மாட்டார். எம்பெருமானாலும் அவனை அடிமை கொள்ளாமல் இருக்க முடியாது. நித்தியசூரிகளும் எம்பெருமானின் திருமேனியை காணாவிட்டால் துடிப்பார்கள். இவர்கள் அனுபவிக்க தன்னை கொடுக்கவில்லை என்றால் எம்பெருமானும் மாறியிருக்க மாட்டான். ஆதலால் அவன் வைகுந்தத்தில் பெரிய திருவடி மீது அழகு புலப்பட உலா வரலாம் என்பார் எம்பெருமான். செழும்பறவை தானேறி தெரிவான் என்று நம்மாழ்வார் கூறுவார். பெரிய திருவடியின் மீது ஊர்ந்து அழகு புலப்பட உலவுவது எம்பெருமானுக்கு தாரகம் என்று நம்மாழ்வார் அருளி செய்தார். புல் பறவை, புல் என்றால் பறவை என்று பொருள். பாபத்தின் விளைவும் பாபத்திற்கு அடியுமான பிறப்பு நித்திய சூர்களை கொண்டோ என்றால், இந்த சம்சார மண்டலத்தில் காண்பது போல் நித்திய சூரிகளின் திருமேனி புண்ணிய பாபங்களால் ஏற்பட்டதல்ல. எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வதற்கு தகுந்ததாக அவர்களே எடுத்துக்கொள்வதாகும். பிராட்டியும் எம்பெருமானும் ஏகாந்தமாக திரைக்குள்ளே இருக்கும்போது நிலா, தென்றல் முதலியன கூட உள்ளே நுழைவதற்கு தயங்கும்படியாக இருக்கும். ஒரு அரசன் மகாராணியோடு கூடியிருக்கும் போது அந்தந்த நிலைக்கு ஏற்ப அவர்களுக்கு பணிவிடைகள் செய்ய வயது முதிர்ந்தவர்கள், அலிகள் முதலானவர்கள் இவ்வுலகில் நடமாடுவது போலே நித்தியசூரிகளும் இப்படிப்பட்ட அந்தரங்கமான கைங்கரியங்களுக்கு ஏற்ப அணுக்கத் தொண்டர்க்கு ஏற்ற வடிவை நித்தியசூரிகள் கொள்வார்கள். பாம்பு, பறவை, தாவரம் என்னும் பாகுபாடு இல்லாமல் உடலை எடுத்துக்கொள்வார்கள். இந்த வகையிலே ஒரு நித்தியசூரி ஆதிசேஷனாகிற பாம்பாகவும், மற்றொரு நித்தியசூரி கருடனாகிற பறவையாகவும், இன்னொரு நித்தியசூரி துளசியாகவும் திருமேனி எடுத்துக்கொண்டு எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்கிறார்கள். அதனால் அவை பாவ ஜன்மங்கள் அல்ல. தனிப்பாகன் என்றால் ஒப்பற்ற பாகன் என்று பொருள். பாகன் என்பதாலே யானையை தன் விருப்பப்படி நடத்த வல்லவனாகவும் அந்த யானை பாகனுக்கு அடங்கியதாகவும் இருக்கும். யானைக்கு உணவு கொடுத்தல், அதனை குளிப்பாட்டுதல் முதலிய பணிவிடைகளில் ஈடுபடுவதால் அதற்கு அவன் அடங்கியவனாகிறான். அதுபோல எம்பெருமான் புல்லாகிய கருடனுக்கு தான் அடங்கியவனாய், தனக்கு அவன் அடங்கியவனாய் இருக்கிறபடியையும் தோற்றுகிறது. இதனால் வாகனமும் பாகனுக்கு அடங்கியது, பாகனும் வாகனத்திற்கு அடங்கியவன் என்றவாறு. பெரிய திருவடியாகிற கருடன் முதுகிலே நன்றாக வீற்றிருந்து அவனை நடத்துவது எல்லோரிலும் அவன் மேம்பட்டவன் என்பதற்கு அடையாளம். வேறு எந்த தெய்வத்திற்கும் இப்பெருமை இல்லாமையாலே ஒப்பற்றமை தோன்ற தனிப்பாகன் என்கிறார். மேலும் தனிப்பாகன் என்பது நித்திய சூரிகளுக்கு ஒப்பற்ற தலைவன் என்றும் பொருள் சொல்லலாம். அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்றார் நம்மாழ்வாரும் அல்லவா?
அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருள் இல்லா தன்மையாளன். அசுரர்க்கு அரக்கர்களுக்கு என்றும் தீங்கிழைத்து அவர்களிடம் கருணை இல்லாமையையே இயல்பாக உடையவன் எம்பெருமான். வைகுந்தத்தில் பகைவர் இருக்க வாய்ப்பில்லாததால் நில உலகில் ராமனாகவும் கண்ணனாகவும் அவதரித்து நல்லவர்களை காப்பதற்காக அவர்களுடைய பகைவர்களை அழித்தமை இங்கே சொல்லப்படுகிறது. அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து தீயவர்களை அழித்தலும் அவதாரங்களுக்கு பயன் என்று கீதை முதலான சாஸ்திரங்களும் கூறுகின்றன. அவதாரங்களின் பயன் அடியார் விரும்பும் கைங்கரியத்தை அளிப்பதா அல்லது பகைவர்களை அழித்தலா என்றால் தலையாயது பகைவர்களை அழித்தலாகையாலே அதனை கூறுகிறார். விரோதி அழிந்தால் கைங்கரியம் தானாகவே சித்திக்கும். முக்கியத்துவம் கருதி விரோதிகளை போக்குவதை சொல்கிறார். கீதையின் சரம ஸ்லோகத்தில் இதனை கருதியே சர்வ பாபேப்யோ மோட்ச இஷ்யாமி, எல்லா பாவங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிக்கிறேன் என்று பாவத்தை நீக்குவதையே எடுத்து கூறினான் கண்ணன் எம்பெருமானும். என்றும் சலம் புரிந்து அசுரர்களுக்கு யாருக்கும் தலை வணங்க மாட்டேன் என்று இருத்தல் இயல்பாவது போலே எம்பெருமானுக்கும் அவர்களிடம் கோபத்துடன் இருத்தல் இயல்பாகும். புரிந்து, புரிதல் என்றால் செய்தல் என்று பொருள். புரிந்து, சலம் புரிந்து, தீங்கிழைத்து, கோபத்தை செய்து, அதாவது சினத்தின் செயலான அழித்தலை செய்து. ஈஸ்வரனை அடைந்தவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு பயன் கிட்டியே தீரும். அவர்கள் வெறுமனே போக வேண்டாம். வன்மையினை பெற்று போதல் அல்லது சினத்தினை பெற்று போதல் இரண்டில் ஒன்றை பயனாக பெறுகிறார்கள் அவனை அடைந்தவர்கள். அவர்களை அழிப்பது, அந்த அரக்கர்களை அழிப்பது பயனாகுமா? ராமபாணாச ந சிப்தம் ஆவகத் பரமாம் கதிம். ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்திலே சொல்லக்கூடிய ஸ்லோகம். ராமனது வில்லிலிருந்து எய்யப்பட்ட அம்பு வீரனான வாலிக்கு உயர்ந்த இடத்தை, பரமபதத்தை கொடுத்தது என்றும், தலையை ஆங்கே அறுப்பதே கர்மம் கண்டாய் என்று பயனாகச் சொன்னார்கள் பூர்வர்கள். ராமபாணாச ந சிப்தம் ஆவகத் பரமாம் கதிம். அவன் அந்த ராமபாணத்தை அடைந்து பரமபதத்தை அடைந்தான். இவன் பாணத்தை விட்டான் ராமன். அந்த ராமபாணம் அவனுக்கு பரமபதம் கொடுத்தது. அதனாலே அழிப்பது பயனாகும் என்பதுதான். அருளில்லா தன்மையாளன். அடியார்கள் அருளுதல் இயல்பாயிருப்பது போலே அசுரரிடம் அருளாமை இயல்பாயிருக்கும். செலுத்தும் இடங்களில் வேறுபாட்டினை பற்றி கோபம், அருள் ஆகிய இரண்டு முரணான பண்புகளும் ஒருவனிடம் இருக்கலாம் அல்லவோ?
அறிவற்ற சந்திரகாந்த கல் சந்திரனுக்கு முன்னால் நீரை பொழிவதையும் அவன் முன் இல்லாத போது கல்லாகவே இருப்பதையும் காணலாம். தன்மையாளன் என்றால் இவற்றையே தனக்கு இயல்பாக கொண்டவன். அடியார்களிடம் வள்ளலாய் அருளாளனாய் இருப்பதையும் அவர் பகைவரிடம் சினத்தினனாய் அருளற்றவனாய் இருப்பதையும் இயல்பாக உடையவன். தான் உகந்த ஊர் அமரர் வேந்தன் தான் உகந்த ஊர், அங்கு அருளில்லா தன்மையாளன் தான் உகந்த ஊர் என்று மூன்று வகையாகவும் கூட்டி பொருள் கொள்ளலாம். அமரர் வேந்தன் தான் உகந்த ஊர், அங்கு அருளில்லா தன்மையாளன் தான் உகந்த ஊர், தான் உகந்த ஊர் என்று மூன்று வகையாக பொருள் செய்யலாம். ஒன்று, உயர்வர உயர்நலன் உடையவன் இருக்கும் இடம் தான் உகந்த ஊர். அமரர் அடுத்தது நித்திய சூரிகளும் தானும் உகந்த இடம் வைகுந்தம். மூன்றாவது, அடியாரின் பகைவர்களை அழிக்கும் பண்பினை இயல்பாக கொண்டவன் வாழும் இடம். உலகினர் பாராமுகத்தவராயிருக்க தான் மட்டும் உகந்த இடம் கோயில், தான் மட்டும் உகந்த இடம் கோயில். உடைமை அழியாமைக்காக தானே உகந்து வந்து நிற்கிற இடம் அது. இதனால் புகுந்தருளின கோயில்களே ஆறும் பேரும் என்கிறார். ஆறும், ஆறும் என்றால் வழி, அவனை அடைவதற்கு வழி, பேரு அவனை அடைவதே இது. ஆக அந்த கோயில்களே ஆறும் பேரும் என்கிறார். அமரர் வேந்தன் என்பதாலே சுவாமித்துவம், இறைத்தன்மை, மேன்மைத்தன்மையை கண்டோம். அந்த வைகுண்டத்தை பொருட்படுத்தாமல் குற்றங்கள் நிறைந்த இந்த உலகிலே வந்து பிறப்பதாலே நிற்பதாலே வாத்சல்யம், தாயன்பினை கண்டோம். இப்பாட்டின் முற்பகுதிகளில் சொல்லப்பட்ட சக்தி இருந்த போதிலும் இவர்கள் இல்லாவிட்டால் தனக்கு மூச்சில்லை என்னும்படி தன்னை அடியார்களிட்ட வழக்காக்கி வைக்கையாலே தாழ்ந்தவர்களுடன் புறையறக் கலக்கும் சௌசீல்யத்தை, அதாவது நீர்மை பண்பினை பார்த்தோம். கண்ணினுக்கு இலக்காக இருக்கையாலே சௌலபியம், எளிமை கண்டோம். நித்தியசூரிகளும் விரும்பி அங்கில்லாத சௌலபியம் முதலானவற்றை அனுபவிக்க இங்கே வருகையாலே இந்த திவ்ய தேசமும் பேற்றில் நிறைந்துள்ளது என்கிறார் ஆழ்வார். வானவர் வானவர் கோனொடும் சிந்து பூமகிழும் திருவேங்கடம் என்று சொன்னார் அல்லவா நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே. வானவர்கள் வானவர் கோனொடும் வைகுந்தம் முற்றிலும் வெறுமையாகும்படி பரமபதத்தை விட்டு திருவேங்கடமலைக்கே வந்து விட்டார்கள். வானவர் வானவர் கோனொடும் சிந்து பூமைகளும் திருவேங்கடம், எல்லாரையும் அனுப்பிவிட்டு பரமபதநாதன் பரமபதத்தை காவல் செய்து கொண்டிருக்கிறான் என்றும் விளங்குகிறது. தான் உகந்த ஊர், இவர் மதிப்பினை பெற அவன் உகந்தாதல் வேண்டும். ஊரெல்லாம் அறிவு பிறப்பதற்கு முன்பு அவரவர் பனை முலை துணையா என்று பெரிய திருமொழியிலே சொன்னபடி ஜாதி வரம்பில்லாமல் பெண்களின் முலையே பற்றி இருந்தது போலே அறிவு பிறந்த பின்பு திருப்பதிகள் எல்லாம் ஈடுபாட்டிற்கு உரியன ஆயின.
இப்பாட்டில் அனுபவிக்கப் போவது திருக்கோவலூராயிருக்க ஊரெல்லாம் என்பது ஏன் எனில், ஒரு ஊருக்கு போகும்போது நீர் வசதியுள்ள இடங்களிலும் நிழல்கள் நிறைந்துள்ள இடங்களிலும் தங்கி போகக்கூடியவரை போல் வழியில் உள்ள திருப்பதிகளிலே தங்கி போகிறார் என்று உரை எழுதுகிறார் ஆசிரியர். சர்வம் வசதி வாசுதேவக, சர்வம் வசதி வாசுதேவக, எல்லாவற்றிலும் உறைவதால் வாசுதேவன் எனப்படுகிறான் என்கிறபடியே உகந்தருளின நிலங்கள் எல்லாம் எம்பெருமான் உறையும் இடம், அவை அல்லாதவற்றை பாலை நிலங்களாகவே ஆழ்வார் நினைத்திருக்கிறார். தன் தாழ் பாடி வழிப்போவாருக்கு கட்டுச்சோறு வேண்டுமல்லவா? பாதேயம் புண்டரீகாட்ச நாம சங்கீர்த்தன நாமிருதம். தாமரைக்கண்ணா, உன் திருநாமம் கூறுவதாகிய அமுதமே கட்டுச்சோறு என்றனர். தந்தாள் பாடி, தந்தாள் பாடி என்பதாலே ஆறும் பேரும் இரண்டுமான அடையத்தக்க பிராபியமாகவும் அடைவிக்கும் வழியாகவும் இருக்கும் எம்பெருமான் திருவடிகளை பாடி என்கிறாகிறது. தன்னை பாடி என்று சொல்லாமல் தன் தாழ் பாடி என்கையாலே முன் சொன்ன ஒரு கால் நிற்ப ஒரு காலும் என்ற திருவடிகளையே இவர் கட்டுச்சோறாக கொண்டார் என்பது விளங்குகிறது. நிலம் பறந்து வரும் கலூழி பெண்ணை, பெண்ணை பெண்ணையாற்றை காண்பதற்கு முன்பல்லவோ திருவடிகளை பாடினார். பெண்ணையை கண்டவுடன் திருவடிகளை மறந்து அந்த ஆற்றினை கவிபாடத் தொடங்கினார் ஆழ்வார். இதற்கு என்ன காரணம் என்றால், அந்த திவ்ய தேசத்தில் தமக்கு மிக்க அன்புண்டாகையாலே அதனை ஆதரித்து வரும் நதியும் தமக்கு துணையாக இருக்கிறது என்று நினைக்கிறார். நிலம் பறந்து வரும் ஆறுகளை பெண்களாகச் சொல்வது மரபு. இங்கு பெண்ணையாராகிற பெண் புருஷோத்தமனான எம்பெருமானை அனுபவிக்கப் போகிறாளாகையாலே மிகுந்த ஆவலுடன் போகிறாள். திருக்கோவலூரை அனுபவிக்கப் போகிற மகிழ்வின் மிகுதியாலே கரைக்கு மேலே வழிந்து குடியிருப்புகளை அழித்து கரையில் நிற்கிற மூங்கில்களை கீழ்கன்றுகளுடன் வேரோடு குத்தி எடுத்துக்கொண்டு பெரிய வேகத்தோடே வருகிறாள் பெண்ணை. கழூழி கலக்கம் அல்லது காட்டாறு என்று பொருள். அன்பின் மிகுதியாலே கலங்கி போகிறாள். எம்பெருமானை அனுபவிக்கப் போகும்போது அவன் செல்வத்தை அழித்து கொண்டு போகலாமோ பெண்ணையாறு என்றால், அவன் செல்வத்தின் அழிவினை பார்க்க மாட்டான். அவன் பார்ப்பது இவளுடைய அன்பினை மட்டுமே. கண்டாகர்ணன் எம்பெருமானுக்கு அந்தணர்கள் பிடிக்கும் என்று எண்ணிக்கொண்டு அவன் எம்பெருமானிடம் சொல்கிறான், முனிவரது பிணம் இது, இப்போதே கொன்றது, இதனை இப்பொழுது அமுது செய்தருள வேண்டும் என்று கேட்டான் அல்லவா? எம்பெருமானும் அவன் செய்த பிரம்மஹத்தி தோஷத்தை பார்க்காமல் தன்னை உகப்பிப்பதில் அவனுக்குள்ள ஆர்வத்தைத்தானே மனதில் கொண்டு அவனுக்கு மோட்சத்தையே கொடுத்தருளினான் அல்லவா? பிராட்டியை கண்ட மகிழ்ச்சியின் மிகுதியாலே குரங்குகள் மதுவனத்தை அழிக்க அதனை மதுவன காவலன் வந்து சுக்ரீவனுக்கு சொல்ல நம் முயற்சி பயனளித்து விட்டது என்று உகந்தனர் ராமனும் லக்குவனும் சுக்ரீவனும். திருஷ்டா சீதா, சீதை பார்க்கப்பட்டாள் என்று சொல்ல தேவையே இல்லை அந்த அளவுக்கு. ஆச்சாரியர் என்பார் இந்த இடத்திலே நடுவே மதுவனம் என்று ஒன்று இல்லை என்றால் குரங்குகளது கிளர்த்தி, அதாவது குரங்குகளுடைய உற்சாகம் அரசகுமாரனுடைய முதுகோடு போமித்தனை காண் என்று அருளி செய்வாராம். அதாவது அந்த மதுவனம் ஒன்று இருந்தது, அதனை அழித்து அந்த உற்சாகத்திலே அவர்கள் வானர வீரர்கள் தங்கள் மகிழ்ச்சியை அடக்கி கொண்டார்கள். இல்லையென்றால் நேரில் போய் இருவர் அரசகுமாரர்கள் ராமர் லக்குமர் முதுகிலே அவர்கள் காட்டியிருப்பார்கள் அவர்கள் உற்சாகத்தை என்று சொல்லுகிறார். பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தம், தென்பெண்ணையாறு இழுத்து வருகின்ற பெரிய மூங்கில்களில் உள்ள முத்துக்களை பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தம். நிறைமாத கர்ப்பிணி பெண்களை மயிரை பிடித்து இழுத்தால் அதுவே காரணமாக பிரசவம் நேர்ந்து விடுவது போலே பெண்ணையாறு வேர்பற்றிலே குத்தி எடுத்து இழுத்து கொண்டு போன உடனே வேய்கள் அந்த மூங்கில்கள் உடைந்து முத்துக்கள் சிந்தின. நெடுவேய்கள் நீண்ட உயர்ந்த மூங்கில்கள் எம்பெருமான் உலகளந்தபடியினை நினைவூட்டுதாக அமைந்திருக்கிறது. உந்த உந்தி புலம் பறந்து பொன் விளைக்கும், பெண்ணையாறானது மகிழ்ச்சியின் மிகுதியாலே முத்துக்களை கொண்டு சென்று வயல்களிலே தள்ள, உழவர்கள் தங்கள் பயிருக்கு அவை களைகள் என்று தள்ள, அவர்களாலே தடுக்க முடியாதபடியாக நீரினால் தள்ளப்பட்டு வயலெங்கும் பறந்தன முத்துக்கள். உந்த உந்தி புலம் பறந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி, இப்படிப்பட்ட வயல்களையும் நீர்நிலைகளையும் உடையதான தேசம், சுற்றிலும் உடையதான தேசம் பூங்கோவலூர், அழகிய கோவலூர். அவனிடம் போக வேண்டாதபடி அந்த திவ்ய தேசமே அழகியதாயிருக்கிறது பூங்கோவலூர். தொழுதும் போது நெஞ்சே, நெஞ்சே அனுபவிப்பதற்கு வாராய். தொழுதும் என்பதே போதுமானதாக இருக்க போது வாராய் என்பது ஏன் எனில், பெண்ணையாற்றினுடைய ஆர்வத்தையும் வயலுடைய அழகையும் ஊரின் இனிமையும் சொல்ல கேட்டவுடன் இவரது நெஞ்சு தூக்கி எடுக்க வேண்டும்படி மயங்கி கிடந்தது என்பதை உணர்த்துகிறார்.
அப்படியல்லாமல் இந்த நெஞ்சு ஏற்கனவே தன்தாள் பாடி என்று திருவடிகளை பாடுகையாலே திருவடிகளின் இனிமையாலும் உச்சஸ்வரத்தில் பாடியதாலும் உண்டான வருத்தத்தாலும் உள்ளம் தளர்ந்தது என்னும் கருதலாம். எனவே கையை கொடுத்து போது வாராய் என்கிறார் ஆழ்வார் என்று அற்புதமாக வியாக்கியானம் உரைக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாம். அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அம்சிறைப்புள் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன் தானுகந்த ஊரெல்லாம் தந்தாள் பாடி நிலம் பறந்து வரும் கள்ளுளிப் பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தம் உந்த உந்தி புலம் பறந்து பொன்விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. அலம்பொறிந்த நெடுந்தடக்கை அமரர்வேந்தன் அஞ்சிறைப்புள் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன் தானுகந்த ஊரெல்லாம் தந்தாள் பாடி நிலம் பறந்து வரும் கல்லுளிப் பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தம் உந்த உந்தி புலம் பறந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே என்கிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தாலே. இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கோவலூர் எம்பெருமான் உலகளந்த பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.